ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று முத்தாரம்மன் கோயில் கொடை, மதிய கொடைக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு அன்னதானம்லாம் சாப்பிட்டுட்டு வந்தேன். ஆனால் ராத்திரி கொடைக்கு நான் போகலை. எங்கள் வீட்டுக்காரங்க போய் நல்லா சாமியை கும்பிட்டுட்டு காலையில் 4 மணிக்கு தான் வந்தாங்க. வர்ற ஆள் பார்த்தீங்கன்னா வாழை இலையில சுட சுட படப்பு சோறு கொண்டு வந்தாங்க. படப்பு சோறு பார்க்கவே பிரியாணி மாதிரி இருந்து அவிச்ச முட்டையும் இருந்தது. ஆனால் எனக்கு படப்பு சோறுலாம் சாப்பிட்டு பழக்கம் இல்லை. காலையில் 11 மணி இருக்கும். கோயிலிருந்து வரி தேங்காய், வாழைப்பழம், ஆட்டுக்கறிலாம் கொடுத்தாங்க. எங்கள் அம்மா சொன்னாங்க, அரை கிளாஸ் தண்ணியை ஊற்றி மட்டனை வேக வச்சு அப்படியே சுக்கா மட்டன் மாதிரி செய்யின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த மாதிரி நான் செய்யவே இல்லை. அரை லிட்ரு தண்ணியை தான் ஊற்றினேன். ஆனால் 6 லிட்ரு தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. கடை பொடியெல்லாம் போட்டு செஞ்சேன்னா இது குழம்பா இல்லை சூப்பா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஆனாலும் எங்கள் அம்மா டேஸ்ட்லாம் நல்லா தான் இருக்குன்னு சாப்பிட்டாங்க. ஆனால் அம்மா கேட்ட மாதிரி செய்ய முடியலையேன்னு வருத்தம் இருந்தது. பிள்ளைங்க நான்லாம் ஆட்டுக்கறி சாப்பிட மாட்டோமா, அதனால் முட்டையை விட்டு உடச்சி விட்டு குழம்பு வச்சு அப்படியே சுட சுட சோறு சாப்பிட்டாச்சு. உங்களுக்கு படப்பு சோறுலாம் பிடிக்குமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். எல்லா வீடியோலையும் அது பிடிக்குமா இது பிடிக்குமா கமெண்டில் சொல்லுங்கன்னு நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனால் யாருமே சொல்ல மாட்டேங்கிங்க. கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களுக்கு படப்பு சோறு பிடிக்குன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.